அன்பு உள்ளங்களுக்கு வணக்கங்கள். தனுசுராசி தனுசுலக்னக்காரர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி நிகழக்கூடிய சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் சாதக பாதகங்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கும் மாறுகிறார்கள். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. பிரம்மாண்டகாரகரான ராகு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ராகுவிற்கு மிகவும் பலமாய்ந்த இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடமான தைரிய சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். 18 வருடங்களுக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நுழையக்கூடிய ராகுவின் அமைப்பு காரணமாக இனிவரும் 18 மாதங்களுக்கு பல்வேறு விதங்களான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார். இந்த ராகுகேதுக்கள் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 3, 6, 9, 10, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுப்பார்கள் என்பது ஜோதிட சாஸ்திர விதி. இவற்றில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் ராகு பிரம்மாண்டமான அபரிவிதமான பலமாக தன்னுடைய நட்புகிரகமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. சனி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராகு அவருடன் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை பலப்படுத்துவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு ராகுவின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான மிகப்பெரிய அளவிலான வெற்றியோகங்களும் முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு எளிதாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவற்றையும் அற்புதமாக அருமையாக கனக்கச்சிதமாக கையாண்டு அவற்றை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இன்று முதல் உங்களுக்கு 18 மாதங்கள் வரை 18 ஆண்டுகளுக்கு பிறகு ராஜயோகம் கண்டிப்பாகவே கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகள் நடந்தேற இருக்கிறது. இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் கூட்டு முயற்சியாக செயல்பட்டாலும் தனித்து செயல்பட்டாலும் ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் சந்திக்க முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்கசப்புகள் மனவருத்தங்கள் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் விலகி நீங்கள் மனநிம்மதி மனமகிழ்ச்சி மனசந்தோஷம் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமாக அதிரடியாக அபரிவிதமாக உங்களுக்கு உண்டு.
இந்த தருணத்தில் நீங்கள் உங்களுடைய பெயரில் புதிதாக வண்டி வாகனங்கள், பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள், சொத்து நிலம் வீடு வீட்டுமனை போன்ற பல்வேறு விதங்களான அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வங்கிகளில் கடனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அந்த பணம் உங்களை எளிதாக வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் மிகப்பெரிய அளவில் உங்களை தேடி வரும் என்பதை ராகுகேதுக்கள் உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் திட்டமிடக்கூடிய ஆசைப்படக்கூடிய காரியங்களில் கஷ்டப்பட்டு கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இல்லை. அவற்றில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் அதன் மூலமாக வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த நல்லபல சிறப்பு வாய்ந்த புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் 18 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போதிலிருந்து சுமார் 18 மாதங்களுக்கு ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமாக அருமையாக உங்களுக்கு ராகுகேதுக்கள் உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த தருணங்களில் நிரந்தரமான பல்வேறு விதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் உங்களுடைய வியாபாரத்திலும் உத்தியோகத்திலும் தொழிலிலும் இனிதாக நிறைய வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், வீண்பழிகள், அவமானங்கள், அவப்பெயர்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நீக்குவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கிடைக்கிறது. உங்களுடைய எதிர்கால நலனுக்கு தற்போது சிறப்பான முடிவுகளை எடுக்க முடியும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உயர்கல்வி சார்ந்த விஷயங்களிலும் உயர்வுகள் நிறைந்து கிடைக்கும். குடும்ப முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் வெற்றியடையும். குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். மன கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்த நிகழ்வுகளில் மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு. பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திலிருந்து மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்குள் கேது நுழைகிறார். லக்ஷ்மிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் நுழையக்கூடிய கேதுவின் அமைப்பால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் கஷ்டநஷ்டங்களும் சங்கடங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த ராகுகேதுக்கள் உங்களுக்கு ராஜயோகம் நிறைந்து அள்ளி கொடுக்கின்றன என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே உங்களுக்கு வாரி வழங்குகின்றன என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை. எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த வாய்ப்புகள் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சனி திருக்கணிதத்தின்படி ராசிக்கு 4ஆம் இடத்திற்குள் நுழைந்தாலும் கூட வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்னும் முழுவதுமாக 4க்குள் நுழையாமல் 3ஆம் இடத்திற்கான பலன்களை அள்ளிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே கண்டிப்பாகவே சனி மற்றும் ராகுவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்கள் ராகு தன்னுடைய நண்பரான சனியுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
ஜோதிட சாஸ்திரத்தின்படி கோச்சார விதியின் அடிப்படையில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான பொற்காலம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கை அமையக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கும். கேதுவை பொறுத்தமற்றில் ராசிக்கு 9ஆம் இடத்தில் பயணிப்பது என்பது சிறப்பு வாய்ந்த பலன்களை அள்ளிக் கொடுக்கும் அமைப்பாக அமைந்துள்ளது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மறைமுகமான பல்வேறு விதங்களான தொல்லைகள், தொந்தரவுகள், சூழ்ச்சிகள் என அனைத்தும் விலகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான மனவருத்தங்கள் விலகி மன மகிழ்ச்சி இனிமை நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிர்மறையான எண்ணங்கள் விலகி நேர்மறையான எண்ணங்களுடன் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக துரிதமாக புத்துணர்ச்சியோடு செய்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எதிர்காலத்தை பற்றியான அச்சம், கற்பனையான பயம் போன்ற பல்வேறு விதங்களான உங்களுடைய மனதை வாட்டிக் கொண்டிருந்த சிரமங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு ராஜயோகங்கள் நிறைந்து கிடக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை வந்து சேருவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தவறவிட்டு விடாமல் நன்கு திட்டமிட்டு உபயோகப்படுத்திக் கொண்டால் நன்மைகள் நிறைந்த சந்தோஷங்கள் நிறைந்த இனிமைகள் நிறைந்த மிகச்சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நீங்கள் உயர்வு நிலைக்குச் செல்ல முடியும். ராகுகேதுக்கள் ஜோதிட சாஸ்திர விதியின் அடிப்படையில் 3 மற்றும் 9 ஆகிய இடங்களில் ராகு மற்றும் கேது அமர்ந்திருப்பது என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார ரீதியான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மனநிம்மதியும் சந்தோஷமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் எளிதாக இனிதாக உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவில் அரசியல் துறை கலைத்துறையில் மிகப்பெரிய அளவிலான பெயர் கௌரவம் புகழ் கிடைக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சங்கடங்களும் கஷ்டநஷ்டங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது என்பதை சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கொடுக்கல் வாங்கலில் சிரமங்கள் சிக்கல்கள் சிறப்பு வாய்ந்ததாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உண்டு.
நன்கு சிந்தித்து நன்கு திட்டமிட்டு செயலாற்றுவதற்கான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களையும் ராகுகேதுக்கள் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்பேற்பட்ட நிதிரீதியான பணம் ரீதியான சிரமங்களாக சிக்கல்களாக பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட அவற்றை நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து மதிநுட்பத்துடன் ஆராய்ந்து பார்த்து இந்த காலகட்டத்தில் அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக உங்களுக்கு சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் சிறப்பாக கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு புத்துணர்ச்சி உற்சாகம் பிறக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான இதுவரையில் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த வழக்குகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைத்து அவற்றில் அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு தகுந்த நல்லபல சிறப்பு வாய்ந்த பலன்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் விவசாயம் ரீதியான விஷயங்களில் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய சந்திக்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற குரு மே மாதம் 11ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்தில் நுழைந்து பயணிப்பார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் சிறப்பாக அமையும். உங்களுடைய வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த வாய்ப்புகள் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் எளிதாக உங்களை வந்து சேரும். சிரமங்கள் நிறைந்த பணிகளை சிறப்பாக கையாண்டு வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய சாதக பலன்களை மேலும் அதிக அளவில் மாற்றிக்கொள்ள ஒருமுறை திருநாகேஸ்வரத்திற்கு சென்று ராகுகேதுக்களை வழிபாடு செய்யுங்கள்.